வரலாற்று பதிவுடன் இன்று உங்களை சந்திக்கின்றேன். ஸ்ரீ சுந்தர ஆஞ்சநேயர் திருப்பதி தேவஸ்தானம் என்று அழைக்கப்படும் மருதனார்மட ஆஞ்சநேயர் கோயில் வரலாறு பற்றியதே இந்த காணொளி. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உடுவில் பகுதியில் மருதனார்மடம் எனும் கிராமத்தில் மருதனாமடம் சந்தியில் அமைந்ததுதான் மருதனார்மட ஸ்ரீ சுந்தர ஆஞ்சநேயர் திருப்பதி கோயில் ஆகும். அத்துடன் இந்த ஆஞ்சநேயரை மருதர் பெரும்பதி என்றும் அழைப்பார்கள். இந்த இடத்தில் இந்த ஆஞ்சநேய சுவாமி கோயில் வந்த வரலாறு மிகவும் சுவாரஸ்யம் வாய்ந்தது மட்டுமல்லாது பக்தியின் ஆழ்ந்த எடுத்துக்காட்டாகவும் விளங்குகின்றது. ஒரு குருவும் ஒரு சீடரும் ராம நாமத்தை ஓதி ராம சக்கரத்தினை வழிபட்டு வந்த இடமே ஆலயம் அமைந்த பிரதேசமாகும். குருவும் சீடருமான இந்த இருவரும் பல காலமாக இந்த இடத்தில் ராம சக்கரத்தினை வைத்து பூசைகள் செய்து ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தினை உச்சாடனம் செய்து பெரும் ராம பக்தர்களாக இருந்ததாக ஆலய வரலாறு கூறுகின்றது. இந்த ஆஞ்சநேயர் ஆலயம் 1999ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 22ஆம் தேதி அடிக்கல் நாட்டப்பட்டு 29ஆம் தேதி 1ஆம் மாதம் 2001ஆம் ஆண்டில் மகா கும்பாபிஷேகத்துடன் திறக்கப்பட்டது. ராஜகோபுரம் 18 அடி உயரம் கொண்டது. ஸ்ரீ சுந்தரேஸ்வர ஆஞ்சநேயர் திருவுருவம் இந்தியாவில் உருவாக்கப்பட்டு இங்கு கொண்டு வரப்பட்டது. வீதியிலுள்ள ஆஞ்சநேயர் சிலை 72 அடி உயரம் கொண்டது. இலங்கையிலே மிகவும் பெரிய ஆஞ்சநேயர் சிலை என்ற பெருமையையும் பெறுகின்றது. இந்த ஆலயத்தை அமைக்க காரணமாக இருந்தவர் தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் ஆலய பிரதம குரு ஈனா சுந்தரேஸ்வர சிவாச்சாரியார் அவர்களினால் இந்த ஆலயம் கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. மிகுந்த வேலைப்பாடுடன் அமைக்கப்பட்ட இந்த ஆலயம் மருதனார் மடத்தின் அடையாளமாக காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி.